என்னுடைய கடமை உங்களோடு சேர்ந்து ஒரு அடிமட்ட தொண்டனாக நான் செயல்படுவேன். பொறுப்புகள் வரும் போவோம், ஆனால் நிரந்தரம் உங்களுடைய அன்பு, உங்களுடைய பாசம் அது என்னைக்குமே போகாது. அந்த வகையில இன்னைக்கு காலையில ஒரு ஐந்து மாவட்டங்கள், மாலையில ஒரு ஐந்து ஆறு மாவட்டம், நாளை காலையில ஒரு ஐந்து மாவட்டம், நாளை மாலையில ஒரு ஆறு மாவட்டம், வருவாய் மாவட்டம் நான் சொல்றேன். நாளை மறுநாள் காலையில மற்ற மாவட்டங்கள் எல்லாம் தொடர்ந்து மாவட்ட மாநில நிர்வாகிகளை சந்தித்து நம் கட்சியை மேலும் பலப்படுத்த வேண்டும். நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நம் கட்சியை தொடங்கியிருக்கின்றார். அவருடைய கொள்கைகள், வழிகாட்டுதல், சமூக நீதி, சமத்துவம், சனநாயகம், அதை நாம் மனதில் நிறுத்தி அந்த கொள்கைகளை நடைமுறைப்படுத்த நாம் களத்தில் வேகமாக இறங்குவோம். உங்களில் ஒருவனாக, முதல் தொண்டனாக உங்களுடன் சேர்ந்து நான் இறங்குவேன். நம் கட்சியை போன்று தமிழ்நாட்டில் வேற எந்த கட்சியும் கிடையாது. அவ்வளோ கொள்கைகள், கோட்பாடுகள், செயல் திட்டங்கள். தமிழ்நாட்டின் வளர்ச்சி தான் நம்முடைய இலக்கு.